குடியுரிமை சட்டத்திருத்தத்திற்கு ஆதரவாக நான் வாக்களித்திருந்தாலும் மக்கள் நலனிற்காக குடியுரிமை சட்டத்திருத்தம் செயல்படுத்தப்படாது என பாமக நிலைப்பாட்டை மாற்றியுள்ளது என அன்புமணி ராமதாஸ் விளக்கமளித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பொது நிழல் நிதிநிலை அறிக்கையை பாமக தலைவரும் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டார். இந்நிகழ்வில் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி உள்ளிட்ட முக்கிய பாமக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிதிநிலை அறிக்கை வெளியிடும்போது பேசிய அன்புமணி ராமதாஸ், பாமகவின் பொதுநிழல் நிதிநிலை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வெளியிட வேண்டும் என்ற ஆசை உள்ளது என்றும் அதற்கு மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் கூறினார். எங்களது பொதுநிழல் நிதிநிலை அறிக்கை யோசனையை அரசு செயல்படுத்த வேண்டும் எனவும் கூறினார். பாமக பொதுநிழல் நிதிநிலை அறிக்கையில் கூறப்பட்டுள்ள முக்கிய அம்சங்களாவன: சாதிவாரி கணக்கெடுப்பின் முடிவில் அனைத்து சாதிகளுக்கும் தனி இடஒதுக்கீடு வழங்கப்படும். பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திடம் அறிக்கை பெற்று வன்னியர் இடஒதுக்கீடு வழங்கப்படும். தமிழ்நாட்டில் மே ஒன்றாம் தேதி முழு மதுவிலக்கு, அனைத்து மது பீர் ஆலைகள் மூடப்படும். ஏழை குடும்பங்களுக்கு மாத உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தப்படும். முதியோர் ஆதரவற்றோர் உதவித்தொகை மூன்றாயிரமாக உயர்த்தப்படும். குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் சூட்டும் பெற்றோர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வெகுமதி வழங்கப்படும். தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு மட்டுமே அரசு வேலை. தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு உயர்கல்வியில் முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்படும். தமிழ்நாட்டில் உள்ள தனியார் நிறுவனங்களில் நாற்பதாயிரம் ரூபாய் வரையிலான வருமானம் உள்ள பணிகளில் எண்பது எண்பது சதவீதம் தமிழர்களுக்கு வழங்க புதிய சட்டம் நிறைவேற்றப்படும். படித்துவிட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் வேலையில்லாமல் உள்ள இளைஞர்களுக்கு ஐந்தாயிரம் வரை உதவித்தொகை வழங்கப்படும். தமிழ்நாட்டில் குடியுரிமை சட்டம் செயல்படுத்தப்படாது. கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும் பேருந்துகள் முழுமையாக வேறு பேருந்து முனையங்களுக்கு மாற்றப்பட்ட பின் பூங்காவாக மாற்றப்படும். பரந்தூர் விமான நிலைய பணிகள் விரைவுபடுத்தப்படும். தமிழ்நாட்டிற்கான மாநில கல்விக் கொள்கை நடப்பாண்டில் வெளியிடப்படும். வேளாண் துறைக்கென முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தப்படும். தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் தொன்னூறு சதவீத மானியத்தில் மடிக்கணினி வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அன்புமணி ராமதாஸ் கூறியதாவது:
தடை செய்ய புதிய சட்டம் இயற்றும்படி மத்திய அரசை தமிழக அரசு வலியுறுத்தும். ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த தடையிலிருந்து கொஞ்சம் விலக்கு வந்திருக்குது. அந்த சட்ட திருத்தம் ஒன்று மத்திய அரசு அது வலியுறுத்தி தான் செய்யணும், அதில் வலியுறுத்தி செய்யப்படும். சமையல் எரிவாயுக்கு கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும். அதாவது நானூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு சமையல் எரிவாயு கிடைக்கும், தமிழ்நாட்டில் கிடைக்கும். அப்புறம் ஏழை குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மாத உரிமை தொகை வந்து ஆயிரத்திலிருந்து ரெண்டாயிரமாக உயர்த்தப்படும். முதியோர் ஆதரவற்றோர் உதவித்தொகை வந்து மூவாயிரமாக உயர்த்தப்படும். அவங்களுக்கு அவசியமானது அதெல்லாம். தமிழ்நாட்டில் எழுபது லட்சம் பேருக்கு முதியோர் ஆதரவற்றோர் உதவித்தொகை வழங்கப்படும். அப்புறம் குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வைத்தால் ஐயாயிரம் ரூபாய் பரிசு. ஏன்னா இப்போ பேரெல்லாம் என்னென்னமோ பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் மீண்டும் அதை கொண்டு வரும் திட்டத்தை கொண்டு வந்தால் பேர் வைக்கிறதுக்கு இது இதுவாக இருக்கும். அது இல்லாமல் குழந்தைகளுக்கு பெயர் சூட்ட தனி தமிழ் பெயர்கள் பட்டியல் வெளியிடப்படும்.
அப்புறம் கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் தமிழ் பெயர் பலகை வைத்தால் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். அப்புறம் தமிழ் வழியில் படித்தோருக்கு உயர்கல்வியில் முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படும். இது முக்கியமானது. அது தமிழ் வழியில் படித்தா, ஏன்னா இப்போது வேலைவாய்ப்பு கிடையாது, அந்த மாதிரி சூழல் இருக்குது. அப்புறம் மழலையர் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி கட்டாயமாக்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தாம் ஆண்டு ரெண்டு லட்சம் பேருக்கு அரசு வேலை. ஏன்னா இப்போது இப்போ திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வந்து பல வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. நாங்கள் வந்தவுடன் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் அரசு வேலைகளை வந்து நாங்கள் நியமனம் செய்வோம் அப்படின்னு கொடுத்தாங்க. ஒரு சில ஆயிரம் கூட நியமனம் பண்ணலை. மூன்று ஆண்டுகள் முடிய போகுது. நாங்கள் ஆறு லட்சம் பணியிடங்கள் அடுத்த மூன்று ஆண்டுகள் ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு லட்சம் பணியிடங்களிலிருந்து, அதாவது நடப்பாண்டில் ரெண்டு லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்கப்படும். அப்புறம் தமிழக அரசு துறைகளில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தற்காலிக அடிப்படையில் பணியாற்றி வரும் அனைவருக்கும் பணி நிலைப்பு கால காலமுறை ஊதியம் வழங்கப்படும் அதில். அப்புறம் தனியார் நிறுவனங்களில் தமிழர்களுக்கு எண்பது விழுக்காடு இடஒதுக்கீடு. தமிழ்நாட்டில் உள்ள தனியார் தொழில் வணிக நிறுவனங்களில் மாத வருமானம் நாற்பதாயிரம் வரை உள்ள பணிகள் எண்பது விழுக்காடு தமிழர்களுக்கு வழங்க புதிய திட்டம் வழங்கப்படும். நாற்பதாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்குகிறவர்கள் வந்து கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தான் இருப்பார்கள். ஏன்னா திமுக வாக்குறுதி கொடுத்தாங்க, எழுபத்தைந்து விழுக்காடு நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே எழுபத்தஞ்சு விழுக்காடு தமிழர்களுக்கு வேலை வாய்ப்புன்னு மூன்று ஆண்டுகள் ஆகியும் அதை பற்றி இன்னும் பேச்சு கூட பேச மாட்டாங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் தொழில் திட்டங்களுக்கு நிலம் கொடுத்தவர்களுக்கு வேலை வழங்குவது கட்டாயமாக்கப்படும். ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி வேலை வாய்ப்புகள். தமிழ்நாட்டில் தொழில் உற்பத்தி, அதாவது தளவாட வேளாண்மை உள்ளிட்டவற்றை மூலமாக அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஒரு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்படும். வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை சார்ந்த பணிகள் மூலமாக ஐந்து ஆண்டுகள் ஐம்பது லட்சம் பேர் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தப்படும். இந்த அது நான் கடந்த வாரமே நாங்கள் எங்களுடைய வேளாண் நிழல்நிலை அறிக்கையிலும் சொல்லியிருக்கிறோம். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தோட்டக்கலை வேளாண் துறை சார்ந்தவர்கள் ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என்று. டிஎன்பிஎஸ்சி நிலையான தேர்வு அட்டவணை. ஏன்னா இப்போது டிஎன்பிஎஸ்சிக்காக லட்சக்கணக்கான மக்கள் வந்து அதுக்கு விண்ணப்பம் கொடுத்து எப்போ தேர்வு வரும், எப்போ இன்டர்வியூ வரும், எப்போ என்னென்ன ரிசல்ட் வரும், ஏன்னா எக்ஸாம் எழுதிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் காத்துட்டு இருக்காங்க எல்லாம். அதனால் முறையான ஒரு அட்டவணை வந்து இப்படி இப்போ தான் தேர்வு, இப்போ தான் வந்து இப்படி தான் வந்து இன்டர்வியூ, இப்படி தான் ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு அது முறையாக வந்து நாங்கள் அட்டவணை வந்து தெளிவாக நாங்கள் கொடுப்போம். நாங்கள் அப்புறம் வேலையில்லா இளைஞர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை, டோல் மாதிரி அது. ஏன்னா அதில் வந்து பத்தாம் வகுப்பு தோல்வி அடைந்தவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மூவாயிரம் ரூபாய், பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு நாலாயிரம் ரூபாய், பட்ட மேற்படிப்பு முடித்தவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய். அதாவது இவங்கெல்லாம் படிச்சுட்டு இல்லை ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வேலை இல்லாதவர்களுக்கு இது வழங்கப்படும். அதில் அப்புறம் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம். இது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு முக்கிய காரணமே இதுதான். இதை வச்சுட்டு தான் அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபது லட்சம் வாக்குகள் வந்தது. இதனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நாங்கள் கொடுப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரைக்கும் அதை பற்றி பேச்சு கூட கிடையாது. இதுக்கு முந்தைய நிதியமைச்சர் வந்து அது சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் ஏழு மாநிலங்களில் இது அறிவிச்சிருக்கிறாங்க. மேற்கு வங்கத்தில், ஹிமாச்சல் பிரதேஷில், பஞ்சாபில் அறிவிச்சிருக்கிறாங்க, சத்தி சத்தீஸ்கரில் அறிவிச்சிருக்கிறாங்க, ஜார்க்கண்டில் அறிவிச்சிருக்கிறாங்க, சமீபத்தில் கர்நாடகாவில் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி அந்த மாநிலங்கள் ஏழு மாநிலங்கள் அறிவிக்க முடியுதுன்னா தமிழ்நாடு ஏன் அறிவிக்க முடியல? அது எங்கள் பட்ஜெட்டில் நாங்கள் அவங்களுக்கு உடனடியாக நாங்கள் கொடுப்போம். அதே போன்று அரசு மருத்துவர்களுடைய ஊதிய முரண்பாடுகள் கலைக்கப்பட்டு அவர்களுக்கு அதாவது ஐந்து ஐந்து ஆண்டு, ஒன்பது ஆண்டு, பன்ன பதினோராவது ஆண்டு, பன்னெண்டாவது ஆகிய ஆண்டுகளில் காலம் சார்ந்த ஊதிய உயர்வு முறையாக வழங்கப்படும். ஏன்னா இப்போ அவங்களுக்கும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு. அதே போன்று இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் முதல்நிலை பட்டதாரி ஆசிரியர்கள் ஊ ஊதிய விகிதங்களில் நிலவும் முரண்பாடுகள் கலைக்கப்படும். அப்புறம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைப்பது உறுதி செய்யப்படும். கோயம்பேடு பேருந்து முனையம் பூங்காவாக மாற்றப்படும். கோயம்பேடு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்படும் பேருந்துகள் முழுமையாக வேறு பேருந்து முனையங்களுக்கு மாற்றப்பட்ட பின் அது பூங்காவாக மாற்றப்படும். அதில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு புள்ளி நான்கு ஏக்கர் பரப்பளவில் இது சென்னையிலே பெரிய பூங்கா, இந்த பூங்காவை தான் இருக்கும். இந்த பூங்கா வேண்டும் என்று அங்கே இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களுடைய விருப்பம். இது விருப்பம் மட்டும் அந்த பகுதியில் மட்டுமில்லை, சென்னை வாசிகளுடைய விருப்பம். இது நிச்சயமாக மக்களுடைய விருப்பத்தை அரசு ஏற்று இதை பூங்காவாக மாற்றப்படும். அப்புறம் கிளாம்பாக்கத்திற்கு மெட்ரோ ரயில் சேவை, அதாவது இந்த ஆண்டே வந்து அதற்கு வேலைகள் வந்து தொடங்கப்படும். தமிழக அரசு வந்து இந்நேரம் அது தொடங்கி அதற்கு பிறகு தான் இந்த கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையத்தை கொண்டு வந்திருக்கணும். எந்த திட்டம் இல்லாமல் கொண்டு வந்திருக்கிறாங்க. கேட்டால் நான் அதிமுக அவங்க தொடங்கினாங்க. ஏன் அவங்க தொடங்குற திட்டம்லாம் நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் அது செயல்படுத்திட்டு இருக்கிறீங்களா என்ன?
அதாவது எங்களுக்கு இப்போ என்ன கிளாம்பாக்கம் வந்து ரீஜனல் மொபிலிட்டி ஹப்புன்னு ஒன்று கொண்டு வர்றது. அது அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சென்டர். அதில் என்னென்ன இருக்கணும்? இப்போ அங்கே மெட்ரோ ரயில் இருக்குது, மெட்ரோ ரயில் இல்லை அங்கே தொடங்கணும். விமான நிலையத்துலேருந்து அங்கே கிளாம்பாக்கத்து மெட்ரோ ரயில் உடனடியாக வேகமாக வழி அது செயல்படுத்துங்க ஒன்று. ரெண்டாவது அங்கே யூனிட் ட்ரெயின், எலக்ட்ரிக் ட்ரெயினை வந்து அங்கே நிற்கணும் அங்கே. அது இல்லாமல் பேருந்து வசதிகள் அங்கேருந்து சென்னைக்கு வர்றதுக்கு பேருந்து வசதிகள் அங்கே இயக்கிட்டு இருக்கணும். எல்லாம் அது வசதிகள், அதாவது இணைப்பு இல்லாமல் கனெக்டிவிட்டி இல்லாமல் ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாண்டுங்க அந்த மாதிரி ஒரு, அதுவும் ஒரு பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்டு தமிழ்நாட்டிலே பெரிய ப பேருந்து நிலையத்தை வந்து தொடங்குவாங்களா? திட்டமிடணும் அதில். ஏன்னா இப்போ இவங்க சொல்லலாம், அவங்க மாற்றி மாற்றி குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. பக் பாதிப்பு யாருக்குன்னா மக்களுக்கு தான் பாதிப்பாங்க. மக்கள் அங்கே வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது இவங்க வந்து அது அரசியல் போராட்டம்னு அவங்க போய் அங்கே போய் அவங்க போய் போட்டோம் பார்க்கலாம். அந்த பஸ்ஸில் போனால் தான் அவங்களுக்கு தெரியும். அப்புறம் பேருந்து கட்டணம் உயர்த்தப்படாது. தமிழ்நாட்டில் போக்குவரத்து கழகங்கள் நிர்வாக சீர்திருத்தங்கள் மூலமாக லாபத்தில் இயங்க நடவடிக்கை எடுக்கப்படும். அப்புறம் பறக்கும் சாலை திட்டங்களுக்கு ஜிஎஸ்டி வரி விலக்கு. இப்போ அதாவது இங்கே தாம்பரம் செங்கல்பட்டு ஆறு வழி உயர்மட்ட சாலை, அப்புறம் மதுரவாயில் திருப்பெரும்புத்தூர் உயர்மட்ட சாலை, மாதவரம் சந்திப்பு, வெளிவட்ட சாலை, திருச்சி துவாக்குடி உயர்மட்ட சாலை ஆகியவற்றை ஜிஎஸ்டி வரி விலக்கு. தமிழ்நாட்டில் உள்ள சுங்கச்சாவடிகள் வந்து அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி என்ற அளவில் மாற்றப்படும். அதாவது மத்திய அரசை வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து தேவைப்பட்டால் நீதிமன்றத்துக்கு சென்று இதை நாங்கள் செயல்படுத்துவோம். அதில் எப்படின்னா இப்போ இன்றைக்கி ஐம்பத்தி ஐந்து சுங்கச்சாவடிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அப்படி முறையான அங்கே சுங்கச்சாவடிகள் வைத்தால் இன்று ஐம்பத்தைந்துலேருந்து பதினேழு தான் இருக்கும். அது வந்து அதுதான் சட்ட ரீதியில் இருக்கும், பதினேழு அதாவது குறைக்கப்படும். அப்புறம் மின்சார கட்டணம் வந்து குறைக்கப்படும். அது எப்படின்னு நீங்கள் அது உள்ள நீங்கள் படிங்க. ஏன்னா இப்போ இப்போ இரு மாதங்களுக்கு ஒரு முறைக்கு பதிலாக மாதம் ஒரு முறை மின் கட்டணம் கணக்கிடப்படும். அப்படி பண்ணாலே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு விழுக்காடு ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து மின்சார கட்டணம் குறைக்கப்படும். ஏன்னா இப்போ இதுவும் திமுக உடைய வாக்குறுதி தான். தேர்தலுக்கு முன்பு திமுக அரசுடைய வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொன்னாங்க. மூன்று ஆண்டுகள் ஆகியும் அதை பற்றி மூச்சு கூட விட மாட்டுறாங்க. காற்றாலை சூரிய ஒளி மின் திட்டங்கள் செயல்படுத்த தனி அமைச்சகம் உருவாக்கப்படும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரினியூபிள் எனர்ஜி. ஏன்னா ஏன் இப்போ தமிழ்நாடு அரசுக்கு இப்போது ஏன் அதிக மின் மின்துறை வந்து நட்டத்தில் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இரண்டு முறை மின் கட்டணத்தில் உயர்த்திருக்கிறாங்க. ரெண்டுமே டொமஸ்டிக்கும் கமர்ஷியல் ரெண்டுமே உயர்த்திருக்கிறாங்க. அதில் அது இல்லாமல் பீக் டேரிஃப்னு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த பீக் டேரிஃப்னால பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான சிறு குறு தொழிற்சாலைகள் மூடியிருக்காங்க. அதனால் கட்ட முடியாமல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அப்படி ஆகியும் தமிழக அரசுக்கு கடந்த ஆண்டு இருபத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கு. இந்த மின் கட்டணம் உயர்த்தப்பட்டதால் இருபத்தி மூவாயிரம் கோடி அதிகமாக வருமானம் வந்திருக்கு. அப்படி வந்தும் ஒன்பதாயிரம் கோடி நட்டோன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டில் என்ன சொன்னாங்கன்னா பத்தாயிரம் கோடி நட்டோன்னு சொன்னாங்க. சரி, பத்தாயிரம் கோடி நட்டோன்னு சொல்றீங்க, அதில் இப்போ உங்களுக்கு இருபத்தி மூவாயிரம் கோடி வருமானம் வந்திருக்கு, வந்தும் ஒன்பதாயிரம் கோடி நட்டோன்னு இன்னைக்கு சொல்றீங்க. அப்போ என்னதான் சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கிறீங்கன்னு தெரியல அதில். அப்புறம் வந்து பள்ளி கல்வித்துறைக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் கோடி வந்து திட்டமிட்டு இருக்கிறோம் எங்கள் பட்ஜெட்டில். ஏன்னா அதுதான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் பட்ஜெட்டு பள்ளி கல்வித்துறைக்கு. அரசு பள்ளிகளை மேம்படுத்த முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி அதில். தனியார் பள்ளிக்கு நிகராக அரசு பள்ளிக்கூடங்கள் வந்து மேம்படுத்த போனால் அதுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி செலவிடப்படும். அப்புறம் வந்து அதை மாதத்திற்கு மாவட்டத்திற்கு குறைந்தபட்சம் இருபத்தைந்து பள்ளிகள் வந்து வீதம் மொத்தம் ஆயிரம் பள்ளிகள் வந்து மாதிரி பள்ளிகளாக மாடல் ஸ்கூல்ஸ் ஆக ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்கும் அதில். அப்புறம் மாநில கல்வி கொள்கை, இப்போ மத்திய அரசு வந்து ஒரு கல்விக் கொள்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதை சில மாநிலங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அது வந்து அது வந்து எல்லாமே ஒரே எல்லா மாநிலத்துக்கு ஏற்ப அந்த கல்விக் கொள்கை இல்லை என்று குற்றச்சாட்டு இருக்கிறது. அதனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு கல்விக் கொள்கையை நாங்கள் இந்த நடப்பாண்டிலே நாங்கள் கொண்டு வருவோம் அதில். அப்புறம் உயர்கல்வியில் தமிழ்நாட்டு உயர்கல்வி சேரும் மாணவர்கள் விகிதத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்குள் அறு ஐம்பத்தைந்து விழுக்காடாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் அதில். அப்புறம் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் தமிழ் ஆராய்ச்சிக்கான இருக்கைகள் ஏற்படுத்தப்படும். அது இல்லாமல் வந்து உலகத்தில் உள்ள பெரிய பல்கலைக்கழகங்கள் வந்து புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களுக்கு தமிழ் இருக்கைகள் வந்து அமைக்கப்படும். அதற்கு முழுமையாக தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு அங்கே செய்யப்படும். மருத்துவத்துறைக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கோடி. அதில் மருத்துவத்துறைக்கான நிதி ஒதுக்கீடு மாநிலத்தின் மொத்த உற்பத்தி மதிப்பில் ஒன்று புள்ளி ஐந்தாக, அதாவது நாற்பத்தெட்டாயிரம் கோடியாக உயர்த்தப்படும். One point five percent of the G S D P. ஆனாலும் இதுவும் போக போக வந்து கொஞ்சம் அதிகமாக்கப்படும். இலக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் இருக்கணும், ஆனால் இப்போ one point five percent of the G S D P.
எல்லா மருத்துவமனை, அதாவது ஆறு மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கப்படும். இந்த ஆண்டு ரெண்டு மருத்துவக் கல்லூரி, அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு இன்னும் ஆறு மாவட்டத்துக்குனா மருத்துவக் கல்லூரிகள் இல்லை. இந்த ஆறு மாவட்டங்களுக்கும் மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கப்படும் அடுத்த மூன்று ஆண்டுகளில். அப்புறம் அவசர ஊர்திகள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரமாக உயர்த்தப்படும். அப்புறம் அனைவருக்கும் வந்து ஸ்மார்ட் ஹெல்த் கார்டு வழங்கப்படும். எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வழங்கப்படும். அதில் அவங்களுக்கு ஒரு டேட்டா அப்டேட் பண்ணி டேட்டா அப்டேட் பண்ண முடியும். அப்புறம் ஆண்டிற்கு ஒரு லட்சம் கோடி தொழில் முதலீடு, ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சம் கோடி தொழில் முதலீடு ஈர்க்கப்படும். இப்போ சமீபத்தில் கூட தமிழக அரசு எவ்வளோ அஞ்சரை லட்சம் கோடி சொன்னாங்களா? அது புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான். அது எப்போ எவ்வளோ என்ன வரப்போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா கடந்த காலத்தில் எத்தனையோ லட்சம் கோடி ரூபாய் அந்த அரசு இந்த அரசு எல்லாமே அறிவிப்பு தான் வந்திருக்கு தவிர அதில் யாருமே இது வரைக்கும் வெள்ளை அறிக்கை யாருக்கும் கொடுத்தது கிடையாது. எவ்வளோ புரிந்துணர்வு ஒப்பந்தம் பெறப்பட்டது, எவ்வளோ முதலீடு செய்யப்பட்டதுன்னு இது வரைக்கும் கொடுத்தது கிடையாது அதில். ஆமாம், அதுவும் இல்லாமல் வேலை வாய்ப்பு எவ்வளோன்னு கூட அவங்க இது வரைக்கும் சொன்னதும் கிடையாது அதில். அதனால் நான்காம் தொழில்நுட்ப புரட்சியை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு வேலைவாய்ப்பும் ஏற்றுமதியும் அதிகரிக்கப்படும். தமிழ்நாட்டில் ஐந்து இடங்களில் ஒருங்கிணைந்த தொழில் மண்டலங்கள் ஏற்படுத்தப்படும். அப்புறம் ஆண்டிற்கு நூறு நாட்கள் சட்டப்பேரவை கூட்டம். ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்குது, அதை பேசுறது இல்லை. இப்போ இப்போ இந்த இப்போ இப்போ இந்த பட்ஜெட் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் பட்ஜெட் பொது நிதிநிலை அறிக்கை விவாதம், ஒரு நாள். இது எங்கே அப்புறம் என்ன எதுக்கு நடத்துறீங்க நீங்கள் பட்ஜெட்? அப்புறம் குறைந்தது ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் விவாதம் நடத்தி தான் அதுக்கப்புறம் பாஸ் பண்ணணும். அதில் எங்கள் எங்கள் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா தமிழக சட்டப்பேரவை குறைந்தது ஆண்டுக்கு மூன்று முறையும் நூறு நாட்கள் கூடி மக்கள் பிரச்சனை குறித்து ஆக்கப்பூர்வ விவாதங்கள் நடத்தப்படும். அதிகமாக எதிர்க்கட்சிகள் தான் நாங்கள் பேச விடுவோம். அப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பன்னிரெண்டு லட்சம் பேர் இருக்கும் வகையிலே மாவட்டங்கள் எல்லைகள் பிரிக்கப்பட்டு புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்படும். அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மக்கள் தொகை வந்து பன்னெண்டு லட்சம் பேர் அடிப்படையில் கிட்டத்தட்ட அறுபது மாவட்டங்கள் தமிழகத்தில், இப்போ முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. தமிழகத்தில் அறுபது மாவட்டங்களை நாங்கள் பிரிக்க பிரித்து அதில் நிர்வாகம் இன்னும் ஏதுவாக அது செய்யப்படும். நகர்ப்புறங்களில் வறுமையை ஒழிப்பதற்காக நகர்ப்புற ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டிற்கு நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு. அதாவது கிராமத்தில் இப்போ நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் போல் நகர்ப்புறத்தில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம். ஏன்னா இங்கே அதிகமாக நகர்ப்புறத்தில், ஏன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி விழு ஐம்பத்தி நான்கு விழுக்காடு வந்து தமிழ்நாட்டில் நகரமயமாக்கி இருக்குது.
மக்கள் ஐம்பத்தி நாலு விழுக்காடு மக்கள் வந்து தமிழ்நாடு நகரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போது அதனால் வறுமை அதிகமாக வந்துட்டு இருக்குது. அதில் நகரமயமாக்குதல் என்பது வந்து வளர்ச்சி, ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி கிடையாது. கிராமத்தில் வேலை இல்லாமல் அவங்க அங்கேருந்து இங்கே வந்துடுறாங்க, நகரத்துக்கு வந்துடுறாங்க. அதனால் அது என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியாக நான் பார்க்கல நான். அப்புறம் வந்து புதிய உயர்கல்வி நிறுவனங்கள், அண்ணா பல்கலைக்கழகம் உயர் சிறப்பு கல்வி நிறுவனமாக Anna University Institute of Eminence, அதுக்கப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேஷன் என்ற பல்கலைக்கழகம் உருவாக்கப்படுங்கள். அது இல்லாமல் சென்னை பல்கலைக்கழகம் உயர் சிறப்பு கல்வி நிறுவனமாக தரம் உயர்த்தப்படும். தமிழ்நாட்டில் ஐந்து இடங்களில் ஐஐடிக்கு இணையாக தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி நிறுவனம், தமிழ்நாடு இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி ஐந்து இடங்களில் அமைக்கப்படும். அப்புறம் வலிமையான லோக் ஆயுக்தா, இதுவும் திமுக அரசு உறுதி கொடுத்தது, வாக்குறுதி கொடுத்தது. நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே நல்ல லோக் ஆயுக்தா கொண்டு வருவோம் என்று. எங்கே இருக்குதா? இல்லை. கர்நாடகாவில் நல்லா இருக்குது, லோக் ஆயுக்தா இருக்குது. இங்கே அவங்க கொண்டு வரலை. வலிமையான நேர்மையான நபர்களை இங்கே லோக் ஆயுக்தத்தில் அமர்த்தி, அந்த லோக் ஆயுக்தா வந்து முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் யார் வேணாலும் அழைக்கலாம். அவங்க மேலே குற்றச்சாட்டு இருந்ததுன்னா அவங்கள அழைச்சி விசாரிக்கலாம். முதலமைச்சர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளையும் அந்த லோக் ஆயுக்தா. பொது சேவை உரிமை சட்டம், இதுவும் திமுக அரசு வந்து வாக் வாக்குறுதி கொடுத்து மூன்று ஆண்டுகள் ஆகியும் அதை பற்றி மூச்சு கூட கிடையாது. அதில் அதை நாங்கள் நிச்சயமாக கொண்டு வருவோம். இதை நாங்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக நாங்கள் சொல்லி வந்துட்டுருக்கிறோம். பொது சேவை உரிமை சட்டம் வந்ததுன்னா மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அதில். அப்புறம் சட்டம் ஒழுங்கு, சட்டம் ஒழுங்குக்காக வந்து தமிழகத்தை நான்கு மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு டிஜிபி அளவில் வந்து உயர் அதிகாரி, அங்கே முதன்மை அதிகாரி. இப்போ வந்து ஐஜி தான் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து டிஜிபி அளவில் ஒவ்வொரு மண்டலத்துக்கும், ஏன்னா இப்போ அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, தகுதியானவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பிரித்து இப்போ தென் மண்டலம்னா தென் மண்டலத்துக்கு ஒரு டிஜிபி முழு அதிகாரம் கொடுத்துருவோம், டிஜிபி கொடுத்துருவோம். அதனால் அந்த அளவுக்கு பிரித்து இன்னும் கொஞ்சம் பிரித்து கொண்டு வருவோம். காவல்துறையினருக்கு வந்து எட்டு மணி நேரம் பணி வரம்பு நிர்ணயிக்கப்படும், அவ்வளோதான். அது ஏன்னா அதுக்கு மேலே நிறைய பேர் காவலர்கள் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிற சூழலில் அது மாற்றி அமைக்கப்படும். இது நிறையா இருக்குது சட்டம் ஒழுங்குல, நீங்கள் இப்போ படிங்க. ஏன்னா நான் உங்களுக்கு சுருக்கமாக தான் சொல்கிறேன். உங்கள் முகத்தை பார்த்தாலே ஒரு மாதிரி சீக்கிரம் முடிக்கிற மாதிரி சொல்கிறீங்க. இல்லை இல்லை, நன்றி நன்றி. அப்புறம் மேகதாது அணை தடுக்கப்படும் காவிரியில். அப்புறம் முல்லைப்பெரியார் அணை வந்து அதில் வந்து இந்த பேபி அணையை கட்டுவதற்கு தான் இப்போ அவங்க தடையாக இருக்கிறாங்க. அதில் பதினஞ்சு மரம் இருக்குது, அந்த மரத்தை எடுக்க விட மாட்டுறாங்க. அதை எடுத்துட்டாங்கன்னா அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தலாம். அதில் அந்த விடமாட்டுறாங்க. அடுத்த ஆண்டில் அடுத்த ஓராண்டில் அணையின் நீர் மட்டும் நூற்றி முதல்ல நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தப்படும். அதனால் அப்புறம் வேளாண் துறைக்கு அறுபதாயிரம் கோடி ஒதுக்கீடு. இது நான் கடந்த வாரமே நாங்கள் வேளாண் நிழல்நிலை அறிக்கை வெளியிட்டிருக்கோம். அது நான் உங்களுக்கு எல்லாம் காப்பி கொடுத்துருக்குறோம், அதை நீங்கள் படிங்க. ஏன்னா அது பெரிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் அது. வேளாண் துறைக்கு எங்களுடைய நிழல் நிலை அறிக்கை. அறுபதாயிரம் கோடி எப்படி என்னென்ன செலவு பண்ண போகிறோம், அது கட்டுமானங்கள், வேளாண் ஆராய்ச்சி, வேளாண் கல்வி, அப்புறம் வந்து மானியம், விவசாயிகளுக்கு மானியம், அப்புறம் அதெல்லாம். அது இல்லாமல் இருபதாயிரம் கோடி நீர் பாசன திட்டங்களுக்கு தனியாக, மொத்தம் எண்பதாயிரம் கோடி அதில் சொல்லிட்டு பாசன திட்டங்களுக்கு செயல்படுத்த தனி ஆணையம் அமைக்கப்பட்டோம். அதெல்லாம் அதில் வேளாண் அதில் வந் வந்திருக்கு, அது அதில் வந்திருக்கு. அதில் அது மாதிரி சாகுபடி பரப்பு ஐந்து ஆண்டுகள் நாற்பது லட்சம் ஏக்கர் வந்து அதிகரிக்கப்படும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழல் பார்த்திங்கன்னா குறைஞ்சிட்டு இருக்கு. வேளாண் அதாவது வேளாண் சார்ந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு விழுக்காடு கடந்த முப்பது ஆண்டுகளில் குறைந்திருக்கிறது. பன்னெண்டு விழுக்காடு, பன்னெண்டு விழுக்காடுனா நாற்பத்தி ரெண்டு லட்சம் ஏக்கர் வந்து கடந்த முப்பது ஆண்டுகளில் வந்து அதாவது அக்ரிகல்ச்சரல் யூசேஜ் லேண்ட்.